கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஏ 5, பி 6, சி 7, டி 8. விடை பி 6. விளக்கம்: 1 பாலகாண்டம், 2 அயோத்தியா காண்டம், 3 ஆரண்ய காண்டம், 4 கிட்கிந்தா காண்டம், 5 சுந்தர காண்டம், 6 யுத்த காண்டம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் இத்தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? A Thirukkural, B Purananuru, C Silappatikaram, D Kambaramayanam. விடை பி புறநானூறு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற இந்த உலக பொதுமறை தொடர் சங்க இலக்கிய நூலான புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. இது புறநானூறு பாடல்களில் 192வது பாடல் ஆகும். இந்த பாடலை இயற்றியவர் கணியன் பூங்குன்றனார் ஆவார். 3. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்கள் எத்தனை? ஏ 10, பி 11, சி 12, டி 18. விடை பி 11. விளக்கம்: இந்த 18 நூல்களில் 11 நூல்கள் நீதி நூல்கள் ஆகும். மீதமுள்ள நூல்களில் 6 அகநூல்களும் காதல் சார்ந்தவை, ஒரு புறநூலும் வீரம் புறவாழ்க்கை சார்ந்தவை அடங்கும். 4. இனியவை 40 என்ற நீதி நூலை இயற்றியவர் யார்? A Poothanchendhanar, B Kapilar, C Kariyasan, D Nalladhanar. விடை ஏ பூதஞ்சேந்தனார். விளக்கம்: இனியவை 40 என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான ஒரு நீதி நூல். இனியவை 40 நூலில் வாழ்க்கையில் இனிமையானவை என்று கருதப்படும் 40 அறக்கருத்துக்கள் ஒவ்வொன்றிலும் 3 அல்லது 4 இனிய செயல்களை கொண்டு பாடப்பட்டுள்ளன. 5. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு இப்பாடல் வரியை இயற்றியவர் யார்? A Thiruvalluvar, B Avvaiyar, C Kapilar, D Ilangovadigal. விடை பி ஔவையார். விளக்கம்: இந்த தொடர் ஔவையாரின் தனிப்பாடல்களில் ஒன்றாகும். இது கல்வியின் எல்லையற்ற தன்மையையும் மனிதன் கற்று அறிந்ததை விட அவன் அறியாத விஷயங்கள் இந்த உலகில் ஏராளமாக உள்ளன என்பதையும் மிக அழகாக உணர்த்துகிறது.